போகாதீங்க. அத்தை இங்க பாருங்க, உங்க பிள்ளை என்ன என்பது தெரியாம புரிஞ்சுக்காம என்னென்னமோ பேசுறாரு அத்தை.
மானம் போச்சுடா.
இருமா, நான் அப்பயே சொன்னேன், சொந்தத்துல பொண்ணு எடுக்காத, சொந்தத்துல பொண்ணு எடுக்காத.
நீ என்ன சொன்னடா?
அதுவும் மொண்டாட்டி சொந்தத்துல பொண்ணு எடுவானான்னு என் பேச்சு கேட்ட நீ தான் சொன்ன.
சொன்னடா, நீ சொன்னடா.
சொன்னா சோறு போடுற சோறு போடுறேன். இப்ப போச்சா சோறு?
என் மானத்தையே வாங்கிட்டாடா. மானம் மரியாதையெல்லாம் போச்சுடா.
அது மாதிரி உன் மண்டாட்டி சொல்றது என்ன தெரியும்? யாருக்கு தெரியும்? என் வீட்டுக்காருக்கு தான் தெரியும்.
அண்ணன் பொண்ணு அண்ணன் பொண்ணு சொன்னா பாத்தியா?
டேய் பூவு, நீ ஆயிரம் முறை சொன்னியடா, அதெல்லாம் கேட்காமே என் அண்ணன் பொண்ணுதான் வேணும்னு சொல்ல ஆசைப்பட்டனே.
ஆ, என் பேச்சு கேட்டீங்களா? ம், அண்ணா சக்தி உள்ள தெய்வம் அந்த அம்மா.
கடைசியில் இப்படி செய்துட்டாலே அடி சண்டாளி,
ஏய்,
அண்ணன் பொண்ணு மானத்தை வாங்கிட்டா.
அடி சதிக்கார பாவி.
நான் எந்த தப்பும் பண்ணல அத்தை.
பேசாதடி, பேசாத, பேசாதே சொல்லிட்டேன்.
நான் சொல்ல வரது மாமா,
எவ்வளவு பெரிய கதிங்க
ஏய், வாயே திறக்காத, வாயே திறக்காத.
நீங்களாவது நீங்களாவது நான் சொல்றதை கேளுங்க.
கல்யாணமா நடக்கல, குழந்தை எப்படி வந்தது?
ஐயோ, உண்மை என்னன்னு தெரியாம பேசுறீங்க.
ஏய், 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 மூடி வாயே.
உண்மை நான் சொல்றேன்.
மானம் போச்சு. ஏய், இனிமே ஆத்தா விடு அந்த விடுன்னு சொன்ன அப்படின்னு போ.
உம்மால பார் நெனி புடிச்சிட்டு மொத்த ஓ அம்மா ஓ
ஐயோ போகாதீங்க மாமா, மாமா, மாமா.
ஏய், அட போடா.
நல்ல சக்தி உள்ள தெய்வம்.
என்னடி பூவு, டே டே பூவரசா, நீயாவது சொல்லக்கூடாதாடா?
நான் சொன்ன மாதிரி நடந்துச்சு பாரு. ஏன் நான் சொன்னேன்?
என் மாமா தான் ஏதோ தெரியாம என்னை பத்தி தப்பு தப்பா பேசிட்டு போறாரு, நீ சொல்லி புரிய வைக்க கூடாதாடா?
ஆ ஆ இல்ல இல்ல, இப்ப மாமா சொன்ன உங்க மாமா வந்து திரும்ப தாலி கட்டு வரான்.
என்னடா இது, உண்மை என்னன்னு தெரியாம என் குழந்தைன்னு சொல்றாங்கடா.
சரி, அவனை விடு, நான் கேட்கறேன் பதில் சொல்லு.
சொல்லுடா.
கல்யாணத்துக்கு முன்ன குழந்தை எப்படி வந்துச்சு?
நான் கோயிலுக்கு போயிருந்தப்போ
நான் அதை கேட்கல. கல்யாணத்துக்கு முன்ன குழந்தை எப்படி வந்துச்சு?
அதான் நான் கோயிலுக்கு போயிருந்தேன்.
நீ கோயிலுக்கு போனா அங்கே போனா அந்த விஷயத்துக்கு ஆகல. கல்யாணத்துக்கு முன்ன குழந்தை எப்படி வந்துச்சு?
அதான்டா நான் கோ
ஏய், அந்த விஷயத்துக்கு ஆகல. கல்யாணத்துக்கு முன்ன குழந்தை எப்படி வந்துச்சு?
நான் கோயிலுக்கு போயிருந்த போனேன்.
நீ கோயிலுக்கு போன அவன் பொங்க வச்சு என்ன பண்ண அதெல்லாம் கேட்கலாம். கல்யாணத்துக்கு முன்ன குழந்தை எப்படி வந்துச்சு?
நான் கோயிலுக்கு போயிருக்கேன்.
ஏய், அந்த விஷயத்துக்கு ஆகல. கல்யாணத்துக்கு முன்ன குழந்தை எப்படி வந்துச்சு?
நான் கோயிலுக்கு போயிருந்த போனேன்.
ஏய், அந்த விஷயத்தை நான் கேட்கலன்றியா? உம்மால கல்யாணம் பண்ண குழந்தை எப்படி வந்துச்சு?
ஏண்டா சொல்ல விட்டா தானே உண்மை என்னன்னு தெரியும்.
சரி, அதான் சொல்லு.
நான் கோயிலுக்கு போ
ஏய், எனக்கு தெரியும். ஆனா நானும் எவ்வளோ கல்யாணத்துக்கு போகிறேன். வயிற்றுல புள்ளி வச்சுன்னு கூட கல்யாணம் பண்ணிக்கிறோம். ஆனா கையில வச்சுன்னு கல்யாணம் பண்றோம் இப்பதான் நான் பாக்குறேன்.
டேய், என்ன தப்பா பேசாதடா, உன் நாக்கு அடிக்கு போயிடும், நல்லாவே இருக்க மாட்டேன், நாசமா போயிடுவேன்.
ம், நான் நான் காய்ஞ்சு போடுவேன். நான் நல்லா கூட இருப்பேன். நாசமா போனா பரவாயில்ல.
நான் தப்பானவன் கிடையாதுடா.
ஏய், உம்மால ஓடிடு. பொண்ணை பார்த்தாளாம் பொண்ணை உங்க அம்மால பத்து மாசம் சுமந்தி பார்த்தாளாம். பொண்ணை பார்த்த லட்சந்த நெத்தரி பொண்ணாத்து வச்சுட்டா போடு. இது இப்பெல்லாம் பார்க்க கூடாதுன்னு உங்க வீட்டுக்காரன் போய் சேர்ந்தான். இதை பார்த்தானா என்னத்துக்கு ஜென்மத்து நீயே போய் சேர்ந்துக்க. பொண்ணையாடி பார்த்தா இந்த ஜென்ம சூடு சோரணை இல்லை எனக்கு நான் பொண்ணை வாழ்த்தலாம். சொல்றான் பாரு பொண்ணு எனக்கு இருக்குது ஒரே ஒரு தங்கச்சி, நல்லா ஆசை தங்கச்சி. நீ யார மன முடி சொல்றியோ அவன் ஏன் கூட்டம் அந்த நித்தரமானான் இதுதானா? இதுல வர போயிட்டு சொல்றான் பாரு, என் தங்கச்சி ஓடி போட்டாராம். என் தங்கச்சி ஓடி போனது உண்மைதான். அவள் லவ் பண்ணா. நீ அம்மா நீ என்ன யார் பிரச்சனை தலையிடா, நீ அவனை கூட்டிட்டு போய் சந்தோஷமா இரு. அவ சந்தோஷமா இருக்கா. இந்த மாதிரியாடா புள்ளி வந்து வந்து கல்யாணத்துல மனமா நினைப்பா. நீ நான் தெரியாத போவோம் பாவம் என்ன காவலமா உன்னை கேவலமா பேசுவானா? ஏன்னா உடம்புல சீவு தானே ஓட்டுறான், ரத்தம் தானே ஓட்டுறான். ஏன்னா சூடு தண்ணி இல்ல, எண்ணு இல்ல, சோத்துல உப்பு போட்டு தானே தூண்டுறான், வேற எதனா போட்டு தூண்டுறான். நாரபாய் எங்க தங்கச்சி இந்த மணமாடியில குழந்தை வச்சு நான் கல்யாணம் பண்ணியிருந்தா நேரம் புளியா மரத்துல தூக்கு மாட்டி செத்துருப்பேன் நான். இல்ல பஸ்ஸு போகும்போது ஆக்சிடென்ட் செத்துருப்பேன். மானங்காடு காவல்கார என் தங்கச்சி பண்ணியிருந்தா இந்த செயலை நான் பண்ணியிருப்பேன். போய் போய் ஒரு நாட்டு இளவரசன் நாட்டு இளவரசியாவோ போய் போய் கல்யாணத்து முன்ன குழந்தை எவ்வளோ போட்டு குழந்தை வாங்கி வந்துருக்காங்க.
டேய்
ஜென்மத்தை வச்சுக்கிறீங்க. இதெல்லாம் பாசமரம், பெரிய பாசமகன் நினப்பு உனக்கு. என் உயிரே என் உயிரேன்னு தாங்குவார் அவர் போடுறார். அதுக்கேற்ற மாதிரி ஒரு பண்ணிக்கிறார். ஊர் உலகத்துல உங்களை மாதிரி தான் பார்த்தேன் தங்கிச்சியா. டேய் இப்ப கூட சொல்றேன் பாரு, அம்மால நீங்க ரெண்டு பேரும் குடும்பம் இல்ல, பாடி குடும்பம் பண்ணிக்கிறீங்க. சத்தியமா போய் செத்து போடா, போய் செத்து போடா.
ஐயா காந்தாரி, அன்றே இந்த குழந்தை வேணாம் என்று உரைத்தேன் அம்மா. என்னுடைய அண்ணன் அண்ணி என்னை பார்த்து கேவலமாக பேச வச்சு விட்டீங்க அம்மா. அன்று சொன்னது நீதானா? சொல் சொல் என் உயிரே.
சொன்னது நீதானா? சொல் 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 என் உயிரே.
சம்மதம் தான் ஏன் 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 உயிரே, ஏன் என் உயிரே.
அன்று சொன்னது நீதானா? சொல் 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 என் உயிரே.
தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விழலாம்.
தெய்வத்தின் மார்பில் சூட்டிய மாலை தெரிதனிலே விழலாமா?
தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விழலாம்.
சொன்னது நீதானா? சொல் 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 என் உயிரே.
மங்கள மாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் நீதான்.
மங்கள மாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் நீதானா
மணமகனை திருமகளாய் நினைத்ததெல்லாம் நீதானா? என் மனதில் உன் மனதை இணைத்தவன்
என்று சொன்னது நீதானா? சொல் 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 என்னுயிரே.
காவேரி காவேரி, அன்று இந்த குழந்தை வேண்டாம் என்று உரைத்த நடி, இந்த குழந்தை தான் யார் வந்து கேட்டாலும் கொடுத்தரன்னு சொன்னது நியாயமாடி? என்னடி ஆச்சு உனக்கு? என்னடி ஆச்சு பேசுடி, என்னடி ஆச்சு?
அம்மா, என்னம்மா என்ன பேச சொல்றீங்க? நான் விளையாட்டுக்கு தான் சொன்ன மாமா கிட்ட என் குழந்தை மாதிரின்னு. அதுக்காக அவரே என்ன தவறா பேசிட்டு போனா அதுக்கு நான் என்னம்மா பண்ண முடியும்?
நீ
நீங்க ஏன் அதுக்காக அழுறீங்க?
ஏண்டி அழறன்னு ஏன் கேட்கிறேன்னு கேட்கிறேன். இந்த குழந்தை விளையாட்ட சொன்னதுனால உன் வாழ்க்கைய விளையாட்ட போச்சு பாத்தியா? இப்போ ஒண்ணு கெட்டு போகலடி. இந்த குழந்தை என்னிடத்துல கொடுத்துருமா, மாப்பிள்ளை கால நான் விழுந்து உனக்கு திருமணத்தை மீண்டும் செய்து வைக்கிறோமா?
அம்மா
சொல்றது கேளுங்க.
அம்மா, உங்க வயசு என்ன, உங்க மரியாதை என்ன, உங்க தகுதி என்ன? அப்படி இருக்கும் பொழுது அதையெல்லாம் விட்டுட்டு மாமா காலில் விழுந்து எனக்கு திருமணம் செய்து வைக்கிறீங்களா?
ஆமாண்டி,
அப்படிதான் நீங்க உங்க காலில் கையில விழுந்து எனக்கு திருமணம் செய்யணும்னா அந்த திருமணமே வேண்டாமா. நின்று திருமணம் நின்றதாகவே இருக்கட்டும். கடவுள் நான் பிறக்கும் பொழுது என் தலையில் இப்படி நடக்க வேண்டும் என்று எழுதியிருப்பான் போல, அதன்படி நடந்திருக்குது. அதை பத்தி நான் கவலைப்படலமா. ஆனா ஒண்ணு, மாமா என்னை பத்தி கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம தெரிஞ்சுக்காம யாரோ ஒருவனுக்கு பிள்ளைய பெத்துட்டு அந்த பிள்ளைக்கு நான் தந்தையா வரணுமா அப்படின்னு கேட்டுட்டு போறாரு. அப்படி கேட்டவர்கிட்ட நான் திருமணம் செய்துக்கிட்டு வாழ்க்கையில என்னமா சுகத்தை காண போறேன்?
அதுக்காக
கல்யாணத்துக்கு முன்னதாகவே என்ன அவர் புரிஞ்சுக்கல அப்படின்னு அவரை நான் திருமணம் செய்துக்கிட்டாலும் காலத்துக்கும் சந்தேகம் என்று சொல்லக்கூடிய கூட்டுல வாழ்வோமா? வேண்டாமா, எனக்கு திருமணம் வேண்டாம். திருமணம் நின்றது நின்றதாகவே இருக்கட்டும்.
மகளே, திருமணம் நின்றது நின்றதாவே இருக்கட்டும். நீ இருக்கிறாய் ஏண்டி? பத்து மாதம் முன்னூறு நாள் சுமந்தெடுத்த என்னுடைய பொண்ணோட வாழ்க்கை கெட்டு போச்சு. நான் யாரோ பெத்தெடுத்த குழந்தைக்காக நீ நியாயம் பாடியதெல்லாம்.
அம்மா, யாரோ பெத்த குழந்தைதான், நான் இல்லைன்னு சொல்லல. கோவில்ல இந்த பாவி நான் என் கையினால தொட்டு எடுத்துட்டேன். விட்ட முறையோ தொட்ட முறையோ இந்த குழந்தையை தொட்டு தூக்கிட்டு வந்தவனா இந்த குழந்தை அழுதாலும் இந்த குழந்தைக்கு ஏதாவது ஒண்ணு வந்தாலும் அந்த பாவம் என்னதாம்மா சாரும். பெத்தவங்க இருந்திருந்தா இந்நேரம் தேடி வந்திருப்பாங்க. பிள்ளையை வளர்க்க முடியாம தான் கோயில்ல போட்டிருக்காங்க. அந்த கடவுள் என் கண்ணுல இந்த குழந்தையை காட்டிருக்கான். இந்த குழந்தைய இனிமேல் என் கையிலிருந்து விட போதான் நினைக்கல. என் வாழ்க்கை போனாலும் பரவாயில்லம்மா, இந்த குழந்தைக்காக நான் போராடுவேன்.
என்னடி சொல்ற?
அம்மா புரியலையா?
சொல்லு.
ஒரு பெண்ணா பிறந்தாலும் ஆணா பிறந்தாலும் ஒரு முறைதான் மனவரை ஏறணும், மறுமுறை ஏறக்கூடாது. நான் ஏறி வந்த மனமேடை இப்படி நின்றுச்சு. நின்றது நின்றாகவே இருக்கட்டும். காலம் முழுவதும் நான் கன்னியாக இருந்து இந்த குழந்தைக்கு கன்னி தாயாக போறேன்.
கண்ணத்தாயாக போகிறியா?
ஆமா
என்னடி எவ்வளவு கத்துற, எவ்வளவு கதற, இந்த குழந்தை என்னத்தை கொடுத்துன்னு கேட்கிறேன். மீண்டும் மீண்டும் இந்த குழந்தை தான் வேணும்னு கன்னித்தாயா போறேன்னு சொல்லி நாய மடிமா.
ஆமா, இந்த குழந்தை முகத்தை பார்த்தா ஏதோ எனக்குள்ள ஒரு பாசமா. இந்த குழந்தை விட்டுட்டு பிரியறதுக்கு எனக்கு மனசு வரல.
உன்னோட முடிவு இதுதானே?
ஆமா.
ஏண்டி உன்னோட முடிவு இதுதானே? என்னோட முடிவை நீ ஏற்றுக்கொள். இனிமே நான் செத்து போனாலும் நீ வராது. நீ செத்து.